உங்களை சந்திப்பேன்னு, அதுவும் இவ்வளவு சீக்கிரம் சந்திப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கலங்க. உங்களை பத்தி பாடகர் சிவசங்கர் அவர் மட்டுமா, கவிஞர் அரவிந்தர், அட அவரையும் விடுங்க, சிந்தனை சிகரம் சின்னதொரை, இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் புகழ்னாங்க. உங்களை பார்க்கணும், உங்க கவிதைகளை கேட்கணும், உங்க பாட்டை ரசிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஏங்க, உங்களை ரொம்ப கவர்ந்த விஷயம் எது?
పెసరట్టు.
அவரு எந்த நாட்டு கவிஞருங்க?
అది హైదరాబాద్ దోసంగో, అదంటే నాకు చాలా ఇష్టం.
ஹைதராபாத் தோசையா? நீங்க வேற தெலுங்குல பேசுறீங்க, பேர் மட்டும் தென்மொழின்னு சொல்றீங்க, அழகான தமிழ் பேரு, குழப்பமா இருக்கே.
మీరు ఎన్న తేన్మొழிని పిలవండి, లేకపోతే పழమొழிని పిలవండి.
புல்லு வண்டியா?
வர்றவங்களுக்கு அந்த வசதி இல்லைன்னா அப்புறம் எப்படி? டைம் ஆகுதுல்ல.
ஏய் ஏய் ஏய், தொடாத தொடாத தொடாத, ஒண்ணு செய்யாத. இத பாரு, இத பாரு, என்ன ஏதாவது செஞ்ச சபிச்சிருவேன். இபிகோ இருபத்தி நாலாவது செக்ஷன் மூணாவது பிரிவின் படி என்ன பலாத்காரமா கற்பழிச்சேன்னா பத்து வருஷம் கடுகாவல் தண்டனை. சரி சரி, ம், தள்ளு தள்ளு. இத பாருமா, என்ன ஒண்ணும் பண்ணாம இருக்க ஐநூறு ரூபா.
என்ன தில்லைநாதன், ரொம்ப அப்செட் ஆயிட்ட?
பின்ன நேத்து நேரமும் கையில இருந்த காசும் செலவானதுதான் மிச்சம்.
முத தடவையே இப்படி சலிச்சுக்கிறியே. உனக்கு இன்னைக்கு ஒரு பொண்ணான செய்தி சொல்ல போறேன்.
என்ன வைரம் கிடைச்சிருச்சா?
இல்ல, நைன்டீன் சிக்ஸ்டி போர்ல இருந்து ஒரே இடத்துல நின்னு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஈசி கீசனை நாம இன்னைக்கு சந்திக்கிறோம்.
யாரது? ஈசி கீசனா? என்ன தொழில்?
Keesan public services sole proprietor Keesan speaking. யாரு இன்பவல்லியா? என்ன துபாய் போயிட்டு வந்ததும் வாடகைக்கு இருந்த வீட்டை விலைக்கே வாங்கிட்டியாமே, கெட்டி காரியமா நீ. ஒரு சின்ன ஆப்ளிகேஷன், உடனடியா ரெண்டு பட்சி வேணும். பட்சி பட்சி இன்னைக்கு நைட்டே டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். என்னது கைவசம் ஸ்டாக் இல்லம்மா, எல்லாம் டே அண்ட் நைட் பிஸியா இருக்குதுங்க.
கந்தா கடம்பா கார்த்திகேயா, என்னப்பா கீசா சௌக்கியமா இருக்கிறியா?
வாயா சேவர் குடியோன், எங்க எவ்வளவு தூரம்? இந்த பாரியா, நீ மாம்சத்தை சாப்பிடறதுக்காக விக்கிறவன், நான் அனுபவிக்கிறதுக்காக விக்கிறவன். உனக்கும் எனக்கும் பிசினஸ் டீல் சரியா வராது.
யோ, காசுக்காக பொண்ணை கூட்டிட்டு போற பைத்தியக்காரன் நான் இல்லையா? எவனோ ஒருத்தன் திடீர்னு வந்தான். விழாவுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு கிலோ கோழிக்கறி வேணும்னா ஊர்ல இருக்கிற கோழி எல்லாம் புடிச்சு கொண்டாந்து உரிச்சு போட்டுட்டு நிமிந்து பார்த்தா ஆளையே காணோம்.
ஏன் கெட்ட வாடைய?
அட நீ ஒண்ணு சொல்லாம கொள்ளாம போயிட்டாயா? அந்த கறி எல்லாம் உடனடியா யார்ட்டையாவது வித்தாகணும். அதுக்கு தான் உங்ககிட்ட யோசனை கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன கமிஷன் கொடுப்ப?
பிப்டி பிப்டி
அப்ப கவலையப்படாத, கைவசம் ரெண்டு ஆட்டு முண்டம் இருக்கிறானுவோ, நான் ஏற்பாடு பண்றேன், நீ போ.
பண்ணிடு. கந்தா, கடம்பா, கார்த்திகேயா,
வாங்க வாங்க உட்காருங்க. மிஸ்டர் தில்லை, ரொம்ப தொல்லை, மார்க்கெட் டைட், எங்க பார்த்தாலும் ரெய்ட், கண்காணிப்பு, லாக்அப், அரெஸ்ட், பார்சல்ல வெடிகுண்டு.
ஐயோ சார், இந்த மாதிரி கொடுமையான சமுதாய நிலைமையில தேன்மொழி கிடப்பாளா?
கவலைப்படாதீங்க, உங்களை மாதிரி கட்ட பிரம்மச்சாரிகள், கல்யாணமாகியும் பிரம்மச்சாரிகள், இப்பேற்பட்டவருடைய பிரச்சனைய ஆராய்ச்சி அலசி தோண்டி துருவி சிந்திச்சு பார்த்ததுல எந்த சீசனுக்கும் ஒத்து வரும்படியா இந்த கீசன் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சிட்டான்.
என்ன வழி?
கோட் வேர்டு, சங்கேத பாஷை. நான் கொடுக்கிற அட்ரஸுக்கு போய்
அத நீங்களே பிரிச்சு பார்த்து எடுத்துட்டு போங்களா சார். கிலோவுக்கு இருபது ரூபாய் வீதம், நூத்தி இருபது கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் பணத்தை கொடுங்க.
சார், நாங்களே எடுத்துட்டு போலாமா?
முடிஞ்சா இழுத்துக்கிட்டே போலாம், அது உங்க இஷ்டம். உள்ள வாங்க, இங்கதான் இருக்கு.
இங்கே இருக்கு.
இந்தாங்க சார்,
என்னங்க இது, கோழி இறைச்சியை காட்டுறீங்க?
நீங்க வேணும்னு கேட்டதை குடுக்கறேன்.
ஐயோ, நாங்க கேட்ட கோழியே வேறங்க.
யோ, வள வளன்னு பேசி அறுக்காதீங்க ஐயா. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வியாபாரம் பேசி பணத்தை கை நீட்டி வாங்கியாச்சு. சீக்கிரமா சரக்கு எடுத்துட்டு போங்கய்யா. கறி வெட்டுற வேலை வந்தா எனக்கு வெறியே வந்துரும். அப்புறம் எதை வெட்டுறேன் எதை தொங்க விடுறேன்னு எனக்கே தெரியாது.
எதுக்குடா வம்பு? எல்லாத்தையும் தூக்கு, அருவாள் நம்ம பக்கம் வருது. ஏப்பா தில்லைநாதா, நம்ம நிலைமைய பாத்தியாடா?
பணம் கட்டி பரீட்சை எழுதி இன்டர்வியூ பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு வேலை வாங்கி இப்படி கசாப் கடைக்கார மாதிரி ரோட்ல திரிஞ்சா பாக்குறவங்க என்னடா நினைப்பாங்க? ஏன்டா உருமுறை?
நான் எங்கடா ஒரு முறை? நாய் நம்ம பக்கம் வருதுடா. ஐயோ ஐயோ, நாய்க்கு எலும்பு தான் பிடிக்குமாங்களே. ஐயோ, என் பக்கம் ஐயோ ஐயோ, கயிறு மாட்டிக்கிடுச்சு. ஐயோ, அவுத்து விடியா. ஐயோ, நாய் என்ன? ஐயோ,
உங்களையே நாய் கடிச்சது.
பாச உணர்வுல நாய் எங்களை கடிச்சது, அது நாய் கடிச்சது.
நீங்க ஏன் கசாப்பு கடைக்கார மாதிரி அவ்வளவு கறியை தூக்கிட்டு போனீங்க?
அது எங்க தலை வேதிங்க.
தலைவிதினா என்ன அர்த்தம்? நாளாக நாளாக உங்க போக்கே மாறிட்டு போகுது. பேச்சு பாவனை எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டே போகுது. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. என்னதான் விஷயம்?
அது வந்து ஜெயா, நாங்க கோழி பார்க்க போனோமா, இருக்குன்னா கொடுத்தான்.
கோழி வேணும்னு கூடுன்னு இதுல குழப்பம் என்னன்னா, சி மேட்ரு சோ சிம்பிள். இந்த கோழி எங்களுக்கு வேண்டாம், அவங்கிட்ட எங்க கோழி இல்லை. எல்லா கோழிக்கும் கரெக்டா பணம் கொடுத்துட்டோம்.
ஆமா ஜெயா, அதனால்தான் கோழி எல்லாம் நாங்களே ரோட்ல
நிஜத்தை சொல்லுங்க, ஏன் இப்படி ஆச்சு?
எல்லாம் அந்த தேன்மொழியை தேட போனதால அந்த குழப்பம். அப்படியெல்லாம் பார்க்காத ஜெயா, சிவசங்கரும் அரவிந்தரும் சின்னதுரையும் மதிக்கிற அந்த தேன்மொழிய நானும் சந்திக்கணுங்கிற நோக்கம்தான். வேற எந்த கெட்ட எண்ணத்தோடும் நான் அவளை தேட போகல.
தம்பி, லட்சியம் நிறைவேறணும்னா சில்லற செலவாரத்தை பார்க்கவே கூடாது. பத்து பானையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு குயவன் ஒழுங்கா ஒரு பானையை செய்ய கத்துக்கிறான். தேன்மொழிய நாம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்.
நிஜமாவா?
ஆனா நமக்கும் தேன்மொழிக்கும் இன்னும் கொஞ்சம் இடைவெளி இருக்குது.
கொஞ்சம்னா எவ்வளவு?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து விரல்ல சொருகு, இடைவெளி தானே அடைச்சுக்கும்.
இவ்வளவுதானே? எங்க தேன்மொழிக்காக உயிரையே கொடுப்போம்.
ஏன் வேற கொடுக்க முடியாது எதுவுமே இல்லையே?
ஏன் இல்ல? இதோ
சொருகு சொருகு சொருகு.
டேய், அது ஜெயக்கொடியோட பணம்டா, ஜெயிந்து.
அது அப்புறம் பாத்துக்கலாம்டா. நமக்கு இப்போதைய பிரச்சனை தேன்மொழி. அது நாம நினைக்கிற மாதிரி நடக்கிறப்போ இந்த மாதிரி சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசுபடுத்தக்கூடாதா? பணம் வேணும்னா P F loan, housing board லோனுன்னு ஆயிரம் லோன் இருக்கு, அதை போட்டு பரட்டிக்கலாம்.
உன்னோட மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரலையா?
இப்ப வந்துருவாங்க.
அவங்கெல்லாம் எதுக்கு, இவங்க இருக்காங்களே. உங்க பேர் என்ன?
லதா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கண்ணா
கீசன் வர்றாரு.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னாச்சு கிஷன்?
கண்ணா, இவ்வளவு நாளா நாம செலவு பண்ண பணத்துக்கும் உழைப்புக்கும் பலன் கிடைச்சு போச்சு. தேன்மொழி எங்க இருக்கிறா, யார்கிட்ட இருக்கிறாங்கிற விவரத்தை எல்லாம் விலாவரியா கண்டுபிடிச்சிட்டேன். Come on quick.
வந்து இன்னைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம், நாளைக்கு
பழம் பழுத்து கீழே விழும்போது நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? வேற எவனாவது அடிச்சுக்கிட்டு போயிட்டான்னா அப்புறம் பழிய ஏன் மேல போடக்கூடாது.
யோ, குதிரை மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறியே, சொல்லையா?
சார், பழத்தோட அருமை இவனுக்கு தெரியாது. டேய் வாடா டேய்.